கரூர் மாவட்டத்தை பொறுத்த வகையில் இந்த டெங்கு மற்றும் ஸ்வைன் ஃப்ளூனுடைய தடுப்பு நடவடிக்கை முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. இப்போது நம்மளுடைய வருவாய்த்துறையினர், மாநகராட்சி ஊழியர்கள், வளர்ச்சித்துறையினர் மற்றும் அனைத்து அரசு அலுவலர்கள், பள்ளியில் உள்ள மாணவர்கள் ஆகியோரிடம் அனைவரிடமும் விழிப்புணர்வு கொடுத்து வீட்டில் ஏதும் கொசு வளர்ப்புக்கான அல்லது கொசு உற்பத்திக்கான ஏதேனும் வாய்ப்புகள் இருந்தால் அதனை முற்றிலுமாக தொடக்க நிலையிலே அழிக்கிறதுக்கான முழு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ பெரும்பான்மையான இடங்களில் என்ன மாதிரியான கொசு உற்பத்திக்கான வாய்ப்பு இருக்கிறதோ அத்தனை சோர்ஸும் இது வரைக்கும் அதை தவிர்க்கப்பட்டு உரிய மருந்துகள் தெளிக்கப்பட்டு உரிய முறையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்னும் தொடர்ந்து இந்த பணிகள் நடந்து கொண்டே இருக்கும். மருத்துவமனையில் சாதாரண காய்ச்சல் வர்றாங்க. சாதாரண காய்ச்சலுக்கு வரும்பொழுதும் கூட முதல்ல அந்த டெஸ்ட் பண்ணி வர்றதுக்கு 2 நாள் ஆகும். அது வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் இந்த சிகிச்சையினுடைய இதை ஆரம்பிச்சிடுறோம். அதனால் ஒருவேளை சளி காய்ச்சலாக இருந்தாலோ அல்லது டெங்கு காய்ச்சலாக இருந்தாலோ எந்த விதத்திலும் விடுபடாமல் உரிய சிகிச்சை வழங்கி அவங்க உடனே டிஸ்சார்ஜ் ஆகியும் போயிடுறாங்க. அப்படி அட்மிட் ஆனாங்கனாக்கா ஓரிரு நாள் பார்த்துட்டு டெஸ்டிங் எடுத்துகிட்டு பாசிட்டிவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை வழங்கப்படும். மேக்ஸிமம் 3 to 4 நாளில் அவங்களுக்கு முழு சிகிச்சை வழங்கி அவங்க வீட்டுக்கு திரும்ப போயிடுறாங்க. என்ன சொன்னது மாதிரி ஒரு பணியாளருக்கு 50 வீடுகள் ஒரு நாளைக்கு, மொத்தம் 300 வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. கரூர் நகராட்சியை பொறுத்த வரைக்கும் சுமார் 350 பணியாளர்கள் பணியிறக்கம் செய்யிருக்காங்க. அதனால் அவங்க ஒரே நேரத்தில் தொடர்ந்து அவங்களுடைய வீடுகளுக்கு சென்று ஆய்வு பண்ணுவாங்க. ஒரு வீடு ஆய்வு செய்ததுக்கு பின்னாடி திரும்ப அதே வீட்டுக்கு வர்றதுக்கு 5 நாள் ஆகும். இருந்தாலும் எங்கெங்கே நமக்கு உள்நோயாளி யாராவது ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனாங்கன்னாக்க அந்த விலாசத்தை கொண்டு நேராக அந்த இடத்துக்கு சிறப்பு படையை நேராக போய் ஏதோ கொசு பரவுவதற்கான உற்பத்தி ஆவதற்கான சிரமங்கள் எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதனை அழிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்கோம்.